Welcome to yogialayam kitchen. இன்றைக்கி Egg pasta பண்ணிடலாங்க. ஒரு கப்பில் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து சூடானோன்னே நாம் சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்துங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா சூடாகட்டுங்க. நூறு கிராம் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிளறிட்டே இருக்கணுங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடணுங்க.
Welcome to
ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகுங்க, ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்த பிறகு எடுத்து வடிச்சிடலாங்க. நம்ம வடிச்சிட்டு கோல்டு வாட்டர் அது மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஒரு வாணலி எடுத்து வச்சு ரெண்டு ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா டால்டா போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பொடுசாக ஒரு வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு பச்சை மிளகா ஒன்று சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்கின பிறகு தக்கா கேரட்டு, ஒரு பெரிய கேரட் ஒன்று சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கிக்கணுங்க. பீன்ஸ் ஒரு ஆறு பீன்ஸ் போட்டிருக்கேங்க. சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. சால்ட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்துங்க நம்ம பேஸ்ட்டாக அரைச்சும் போடலாம். நான் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. பொடி பொடியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கையில் பிசைஞ்சும் போடலாங்க. அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
மிளகுத்தூளுங்க குறு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க.
மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன்.
தேவையான அளவுங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க.
நல்லா சிறிது நேரம் பெரட்டிக்கலாம்.
பெரட்டி விட்டு நல்லா வணங்கின பிறகு காய் வெந்த பிறகு ரெண்டு முட்டை வந்துங்க இதோட ஆட் பண்ணிக்கலாங்க.
முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு முட்டை நல்லா வணங்கணும். அப்புறம் நம்ம வேக வச்ச ப பாஸ்தாவை எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா பெரட்டி கொத்தமல்லி தலையை அதில் போட்டு தூவிட்டு மூடி வச்சிடலாங்க.
கொத்தமல்லி தலையை இதில் ஆட் பண்ணிட்டுங்க மூடி வச்சிடலாங்க. Thank you for வாட்சிங் மக்களே.
அதை எடுத்து
மறக்காமல் யோகி ஆலயம் ஃப்ளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு பார்க்கலாங்களா?
இப்போ எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாங்களா?
தட்டில் போட்டு, ஓ, ருசியாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது.